இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 26ஆம் திருவசனம். வீண் பெருமையை தேடாமலும் ஒருவருக்கொருவர் எரிச்சல் ஊட்டாமலும் ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாமலும் இருப்போமாக. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று தூய கன்னிமரியின் ஊழியர் துறவு சபையை நிறுவிய 7 புனிதர்களின் நினைவு நாள். அவர்களிடம் அன்னை மரியின் ஆசியையும் இயேசுவின் வழிநடத்துதலையும் வேண்டி ஜெபித்துக் கொள்வோம். இன்று இயேசுவின் பிள்ளைகளாகிய நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதாய் வசனம் அழகாய் எடுத்து கூறுகிறது. கேட்போமா? முதலாவது, வீண் பெருமையை தேடக்கூடாதாம். இரண்டாவது, மற்றவரை எரிச்சல் ஊட்டக்கூடாதாம். மூன்றாவது, மற்றவர் மீது பொறாமைப்படாமலும் வாழ வேண்டுமாம். ஆனால் நாம் எப்படி வாழ்கின்றோம்? நம்மை யாராவது புகழ்ந்துவிட்டால் போதும், உடனே இயேசுவால்தான் இது நிகழ்ந்தது என்பதை மறந்து தன்னைத்தானே மேன்மை பாராட்டிக் கொள்கிறோம். உங்களை ஒருவர் மட்டம் தட்டி பேசிவிட்டால் உடனே நம் சாந்தம் எங்கு போகின்றது என்றே நமக்கு தெரியவில்லை. நம்மை யாராவது ஒதுக்கி புறக்கணித்து விட்டால் நம் தாழ்மை போய்விடுகின்றது. உறவினர் யாராவது உங்களை நிந்தித்து பேசிவிட்டால் குடும்ப சந்தோஷம் குலைந்து போகிறது. ஒரே சண்டைதான். செய்யாத குற்றத்திற்கு யாராவது உங்களை உங்கள் பெயரில் அவதூறு பரப்பிவிட்டால் சமாதானம் போய்விடுகின்றது, குடும்ப அமைதி போய்விடுகின்றது. நீ ஓர் சுயநலவாதி என்று உங்களை பார்த்து யாராவது கை நீட்டி கூறிவிட்டால் உங்கள் நன்மை குணம் எல்லாம் எங்கே போகின்றது என்றே உங்களுக்கே தெரியாது. ஒரு நாள் நாம் கஷ்டப்படும்போது நம்மை பரியாசம் பண்ணியவர்களுக்கு இன்று கஷ்டம் வந்துவிட்டால் நன்கு அனுபவிக்கட்டும் என்று மனதிற்குள்ளாக நினைத்துக் கொள்கின்றோம். அப்போது நமது தயவு எங்கே போனது நண்பர்களே? நம் மனதுக்கு பிடித்த ட்ரெஸ், உணவு, ஆக்சசரிஸ் என்று வரும்போது இச்சை அடக்கம் பறந்து விடுகின்றது. இப்படி சோதனைகள் வரும்போதுதான் நமது உண்மையான குணங்கள் வெளியே வருகின்றதாம்.
இயேசுவிற்குள் நம் வாழ்வு எப்படி இருக்கின்றது என்றும், இயேசுவிற்குள் நம் வாழ்வு இல்லவே இல்லை என்றும் நமக்கு புரிகின்றது. இந்த நாளில் இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. கொஞ்சம் கொஞ்சமாக பக்தியில் நிலைத்து நின்று இதுபோன்ற தீய குணங்களை மாற்ற முயற்சியாவது செய்ய வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நம்மை ஒப்புக்கொடுத்து வாழ வேண்டும். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், இச்சையடக்கம். இவை அனைத்தும் நம்மில் இருக்க வேண்டும். இல்லை என்றாலும் தாரும் இயேசுவே என்று மன்றாட வேண்டும். கிறிஸ்துவோடு சிலுவையிலே நம்முடைய கெட்ட குணங்கள், பொறாமை கொண்ட குணம், எரிச்சல், சண்டை போடுவது, கெட்ட பேச்சு பேசுவது அனைத்தும் அறையப்பட வேண்டும். அப்போது நாம் பிழைத்திருப்போம் நண்பர்களே. உங்கள் வாழ்வும் அதில் நீங்கள் காணும் ஆசிர்வாதங்களும் பலருக்கு எடுத்துக்காட்டாயிருக்கும். இவர்களைப் போல அன்பான, சந்தோஷமான, தாழ்ச்சியான, சிரிப்பு மிகுந்த, அமைதியான குடும்பமாக நமது குடும்பமும் நமது பிள்ளைகளும் இருக்க வேண்டும் என்று உங்களை பார்த்து அனைவரும் ஆசைப்படுவார்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, வீண் புகழ்ச்சியை விரும்பாமல், மற்றவரை கோபப்படுத்தாமல், பொறாமை கொள்ளாமல் நல்லதொரு இறை வாழ்வை, உமக்கு பிரியமுள்ள வாழ்வை வாழ துணையாக வாரும் இயேசுவே, வழிநடத்தும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.